அனைவருக்கும் ஆன்மநேய அன்பு வணக்கம். அன்பர்களே, இப்பதிவில் மூச்சுக்காற்று என்பது பற்றி சில கருத்துக்களை பார்ப்போம். அடியனின் ஆசான் வெறும் காற்றுதான் மூச்சுக்காற்று என்று நினைத்துவிடக்கூடாது என்பார். நமக்குள்ளே இருக்கும் இறைவனை சென்று அடைவதற்கான ஒரு வாகனம்தான் இந்த மூச்சுக்காற்று என்பார். நமது உடல், மனம், உள்ளம் ஆகியவற்றை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள இந்த உள்மூச்சும் வெளிமூச்சும் பயன்படுகிறது. அதே நேரத்தில் கடுமையான மூச்சு பயிற்சி மேற்கொண்டு மேற்படி உடல், மனம், உள்ளத்தை கெடுத்து அதை புண்படுத்தவும் கூடாது. பெருமான் ஒரு பாடலில் பற்றுதலும் விடுதலும் உள் அடக்குதலும் என்று பாடுகிறார். இந்த பாடல் அருள் விளக்க மாலையில் உள்ளது. அனைவரும் படித்து ஆழமாக அதன் பொருளை புரிந்து கொள்ளவும். கடுமையான மூச்சு பயிற்சி, கண் பயிற்சி முதலியவைகள் உள் உறுப்புக்களை காயப்படுத்திவிடும். எனவே அதே நேரம் மூச்சை பெரும் கோபம், பெரும் நடை, கடுமையான உழைப்பு ஆகியவற்றின் மூலம் நாம் வீணடித்து விடவும் கூடாது. இதிலிருந்து நாம் புரிந்து கொள்வது என்னவெனில், வேண்டாம் என்று ஒதுக்கவும் இல்லை, வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி அதை மேற்கொள்ளவும் வேண்டாம். புருவ நடு தியான முயற்சியால் உள்ளொளி பெற முயற்சிப்பது நன்று என்பதே நமக்கு தெரிந்த ஒன்றாகும். ஆகவே அன்பர்களே, உள்மூச்சு சக்தி போன்றது, வெளிமூச்சு சிவம் போன்றது. சக்திகள் உள்ளே சேரவும் கழிவுகள் வெளியே வரவும் இந்த சிவசக்தி போக்குவரத்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இதில் நம்முடைய பங்கு என்னவாக இருக்க வேண்டும் என்றால், உள் மூச்சான சக்தி உள்ளே சென்று ஆன்மாவை தொட்டு மகிழ விரும்புகிறது. அதை நாம் மகிழ விட வேண்டும். நாமோ அதிலே கவனம் செலுத்தாமல் நம் மனம் மூலமாக தடையை போட்டுக்கொண்டே வருகிறோம். அப்படி மூச்சுக்காற்று ஆன்மாவை தொட்டு மகிழ்ந்தால் வெளியே வரும் சிவக்காற்று குளிர்ச்சியான மென்காற்றாக மாறும். அதுவே காற்றில் ஊறும் மென் சுகமே என்று பேசப்படுகிறது. எனவே அன்பர்களை, மூச்சுக்காற்றை கவனமாக நாம் கவனித்து இழுத்து விட பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். அருள்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி.